இலங்கையில பல மர்மங்கள், பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. இதுல முக்கியமான பிரச்சனை ஒருத்தருடைய பிரச்சனை. உங்களுக்கு தெரியுமா, முன்னாள் போலீஸ் தளபதி தேசபந்து தென்னகோன் யாருன்னு தெரியுமா? அவர் he is a ghost. அவர் தான் பேயன். என்னப்பா முன்னாள் போலீஸ் தளபதியை பேயன் அப்படின்னு சொல்ற? ஆமா, அந்த விஷயத்தை நாங்க இன்றைக்கு தெளிவா பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெலிகம ஹோட்டலுக்கு முன்னால ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது. இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமானவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் சேர்ந்தவங்க, அதோட முன்னாள் போலீஸ் தளபதி தேசபந்து தென்னகோனும் இதுக்கு பிரதானமான ஒரு சூத்திரதாரியாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு கோணத்துல இவங்களுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இவங்களுக்கு பிடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுச்சு. ஆனா தேசபந்து தென்னகோண்ட வீட்டுக்கு போனா தேசபந்து தென்னகோனை காணல, முன்னாள் போலீஸ் தளபதி அவர்களை காணவே இல்லை. எங்க போய் ஒளிஞ்சு கொண்டார் அப்படின்னு சொல்லி பல கோணங்கள்ல தேடிக்கொண்டே இருந்தாங்க. ஆனா கிடைக்கவே இல்லை. கோர்ட்ஸ் வந்துட்டு அவங்க எங்க கண்டாலும் பிடிங்க அப்படின்ற ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்ததுக்கு பின்னாலையும் இவரை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. எவ்வளவோ தடவை தேடி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியல. இருந்த போதும் கடந்த பத்தாம் திகதி வாக்குல ஒரு ரெட் பெட்ஸ் முன்னு அனுப்புறாரு கோர்ட்ஸுக்கு. என்னன்னு சொன்னா, என்ன பிடிக்க சொல்லி நீங்க ஆர்டர் ஆர்டர் போட்டிருக்கீங்க தானே, அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுங்க. கண்ட இடத்துல பிடிக்க சொல்லி ஆர்டர் போட்டுருந்துச்சு தானே, அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுங்க, நான் அப்ப வருவேன் அப்படின்னு சொல்லி இவர் சட்டத்தரணி ஒருவர் மூலமாக கோர்ட்ஸுக்கு அனுப்புறாரு. சரி, சட்டத்தரணி ஒருவர் மூலமாக கோர்ட்ஸுக்கு அனுப்பினா எங்கேயோ இருந்த ஒரு இடத்துல வந்திருக்க தானே வேணும், அப்ப கண்டுபிடிக்கல தானே. ஆனா கண்டுபிடிக்கப்படலை. இதுக்கு பின்னால என்னென்ன மர்மங்கள் இருக்குதுன்னு நமக்கு தெரியல. மக்களே, உங்களோட கண் பார்வையில என்ன தோணுது அப்படின்றத கட்டாயமா சொல்லுங்க. சரி, அது அப்படி ஒரு பக்கம் இருக்கிற சந்தர்ப்பத்துல இவர் என்ன செய்தார், இந்த இவர் இந்த ரெட்மன் அனுப்பி என்னது, எங்க எங்களை வந்துட்டு பிடிக்கிறத நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த மனுவை பதினேழாம் தேதி எடுத்துக்கொள்றதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. அப்படி எடுக்கப்பட்டதுக்கு பின்னாலேயும் ஒரு மணித்தியால கணக்காக அந்த மனுவை வாசிச்சு கொஞ்சம் பரிசோதனை செஞ்சு எல்லாம் செய்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு இவருக்கு என்ன செய்ய முடியாது, இந்த மாதிரியான தடையை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மனுவை ரிஜெக்ட் பண்ணதுக்கு பின்னால பத்தொன்பதாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் தேசபந்து தென்னகோன் எட்டரை மணிக்கெல்லாம் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அரசு சார்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நீதிபதி deputy solicitor general Dileepa Peiris அவர்கள் இந்த கோர்ட்ஸுக்கு வராங்க. வந்து சொல்றாங்க என்ன விஷயம்னு சொன்னா, இந்த தேசபந்து தென்னகோன் அவர்கள் இவ்வளவு காலமா ஒளிஞ்சுகிட்டு இருந்து, விளங்கிட்டா, இவ்வளவு காலமா ஒளிஞ்சுகிட்டு இருந்து இப்ப கள்ள பூனையை போல வந்து, இந்த கள்ள பூனை வீட்டுக்குள்ள வந்தா என்ன செய்யும், இந்த முட்டி சட்டி எல்லாம் உடைச்சு விட்டுட்டு அதுக்கு பிறகு அதிர பாட்டில் அது போயிருந்தானே, போனா வீட்டில் இருக்க தானே கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி சத்தம் இல்லாம இதுக்குள்ள வந்து கள்ள பூனை மாதிரி இதுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு இருந்து இவர் பிணை வாங்கி கொண்டு போக போறாரு, இதெல்லாம் செய்யவே கூடாது, இவருக்கு பிடியான பிறப்பிச்சிருந்து ஒரு ஒளிஞ்சு கொண்டிருந்தாரு, ஒளிஞ்சு கொண்டதுக்கு காரணமாக இருந்த ஒளி இவர் ஒளிஞ்சிருந்தார் தானே, ஒளிஞ்சிருந்தா அந்த ஒளி ஒளிஞ்சு வைக்கிறதுக்கு காரணமாக இருந்த அவங்க அவங்கள பாதுகாத்து வச்சிருந்தவங்க மீதும் எதிர்காலத்துல சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். என்ன சட்டம் அப்படின்றது அவர் சொல்லல. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்றேன்னு சொன்னா, நடைமுறை குற்றச்சட்டத்துல வந்துட்டு இருநூத்தி ஒன்பதாவது பிரிவுல இருக்குது என்னன்னு சொன்னா, ஒரு குற்றவாளிய ஒரு குற்றவாளியை பாதுகாக்கிறது, அவரை பாதுகாப்புக்கு உதவி செய்யறது, அவரை பாதுகாப்புக்கு துணையா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த விஷய விஷயத்துல ஈடுபடுறவங்களை கைது செய்யலாம், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்ட புத்தகத்துல இருக்குது. ரைட், சட்ட புத்தகத்துல இருக்க விஷயம் நானா சொல்லல. இருந்தாலும் தேசபந்து தென்னகோன் எங்க ஒளிஞ்சிருந்தாரோ அவங்கள கண்டுபிடிச்சாங்களா இருந்தா கட்டாயம் என்ன செய்யணும், அவங்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்படணும். சரி, இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இவங்களோட வீட்டை சர்ச் பண்ணியிருக்கிறாங்க போலீஸ். வீட்டை சர்ச் பண்ண சந்தர்ப்பத்துல இவர் துப்பாக்கி எங்க ஒளிச்சு வச்சிருக்காருன்னு சொன்னா, ஒரு துணியில சுத்தி வாஷிங் மெஷினுக்குள்ள போட்டு துப்பாக்கியை ஒளிச்சு வச்சிருந்தாரு. சரி, இவர் எங்க போனார் அப்படின்ற விஷயம் இதுவரைக்கும் வெளிப்படல. இருந்தாலும் என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா, இவரோட வீட்டை எழுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து வெளிநாட்டு விளங்கிட்டா வெளிநாட்டுல தயாரிக்கப்பட்ட சாராய போத்தல்கள் எழுநூற்றி தொண்ணூத்தி அஞ்சு போத்தல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதோட இருநூத்தி பதினாலு வைன் போத்தல்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. மொத்தமாக ஆயிரத்தி ஒன்பது சாராய போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த சாராய போத்தல்கள் விலை எவ்வளவுன்னு பாத்தீங்களா இருந்தா ஒரு கோடிக்கு மேல அப்படின்னு சொல்லி மதிப்பிடப்படுது. இப்போ சாதாரணமா போலீஸ்ல சம்பளம் வாங்குற ஒருத்தர், முன்னாள் போலீஸ் தளபதி, அவர சம்பளத்தை மீறி இந்த மாதிரியான சாராய போத்தல்களை வாங்குறதுக்கு இவருக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு? ஒருவேளை இவருக்கு கப்பம் கொடுக்கிறதுக்காக வேண்டி இந்த சாராய போத்தல்களை யாராவது வந்து கொடுத்தாங்களா? அப்படி இல்ல, இவர் அரசியல்வாதிகளுக்கு இந்த சாராய போத்தல்களை கொடுத்து அவங்கள கைக்குள்ள போட்டுக்கொண்டு இவருடைய வாசியை நிறைவேற்றிக் கொள்றதுக்காக வேண்டி பிளான் பண்றதுக்காக வேண்டி இவரால கொண்டு வரப்பட்டுச்சா அப்படின்ற விஷயம் எனக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு எனக்குள்ள இருக்குது. என்னன்னு தெரியல, அப்படி சந்தேகம் இருக்குது. மக்களே, உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கட்டாயமா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரி, அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும், இலங்கை சட்டத்தில், இலங்கையினுடைய சட்டத்தில் வந்துட்டு ஒரு தனிநபருக்கு எண்பது லிட்டர் விளங்கிட்டா எண்பது லிட்டர் சாராயம் தான் தன்னிடம் வைத்துக் கொள்ள முடியும். விளங்கிட்டா? இலங்கை சட்டத்துல ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு எண்பது லிட்டர் சாராயத்தை மட்டும் தன்னிடம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனா இருந்தாலும் இந்த சாராய போத்தல்கள், சாதாரண வெளிநாட்டு சாராய போத்தல்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு போத்தல் ஒரு லிட்டருக்கு மேல வரும். அப்படி பார்த்தாலும் ஆயிரத்தி ஒன்பது லிட்டர்னு பார்த்தா இவருக்கு யார் இந்த அனுமதியை கொடுத்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. சரி, அது ஒரு லிட்டர் போத்தல் இல்லப்பா, எழுநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் தான் அப்படி வரும் போத்தல்கள் அப்படின்னு சொல்றீங்களா இருந்தா எழுநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் படி கணக்கு பார்த்தா கூட ஆயிரத்தி ஒன்பது போத்தல்லையும் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு தசம் எழுபத்தி அஞ்சு மில்லி லிட்டர் இருக்கணும். அப்போ எண்பது லிட்டருக்கு மேலதிகமாக இவர் வச்சிருந்தா இவர் பார் வச்சிருந்தாரா, இல்ல சாராயத்தை வித்தாரா, இல்ல விஐபி மாருக்கு இந்த சாராயத்தை கொடுக்கறதுக்கு வச்சிருந்தாரா, என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது தெரியாது. இருந்தாலும் இவர் இந்த மாதிரி செய்து வச்சிருந்தது சட்ட விரோதமா இல்லையா? சட்டவிரோதம். சட்டத்துக்கு தளபதியா இருந்தவர், விளங்கிட்டா? சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய போலீஸ் தளப போலீஸ் படைகளுக்கு தளபதியா இருந்தவர் இந்த மாதிரி சட்டவிரோதமான விஷயத்தை செய்திருக்கிறார். அப்ப இது குற்றமா இல்லையா? சரி, குற்றம். அப்ப இதுக்கு தண்டனை எப்ப கொடுப்பாங்க அப்படின்றத நமக்கு தெரியாது. மக்களை நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் நேற்று இவர் டை கோட்டெல்லாம் அணிஞ்சு கொண்டு ஒரு பெரிய வாகனத்துல பல நீ சட்டத்தரணிகளோட சேர்ந்து இவர் வந்துட்டு அந்த பங்கில உட்கார்ந்து இருந்தாரு. அந்த சந்தர்ப்பத்தில் தான் deputy solicitor general Dileepa Peiris அவர்கள் வந்து இந்த விஷயத்தை சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து, விளங்கிட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து இதுவரை காலமும் இதுவரை காலமும் இவருக்குண்டு எங்க சொத்து இருக்குது, என்னென்ன சொத்துக்கள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம இந்த வாக்குப்பதிவு சாவடி இருக்குதானே, இந்த வாக்கு வாக்கு இருக்குதானே, எலெக்ஷன் போடுற பதிவுகள் இருக்குதானே, அந்த பதிவுகள்ல கூட எலெக்ஷன் போர்டுல கூட இவருடைய பெயர் இடம்பெறல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அப்போ இவரை இவர் அடையாளப்படுத்திக் கொள்ளாம ஒளிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் இவர். He is a ghost, இவர் ஒரு பேய், இவர் ஒரு பேயன், ஒரு பூதம் அப்படின்னு சொல்லி திலீப பீரிஸ் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. உண்மையிலேயே அதுவா இல்லையா மக்களே? உண்மையிலேயே அதுவா இல்லையா? அதுதான். எவ்வளவு தேடல் தேடி நாங்க கண்டுபிடிக்க முடியல. இவர் ட்ரைனிங் பண்ண இவருக்கு கீழே இருந்த பல போலீஸ்காரர்கள் இருந்தும் இலங்கை புல்லா இருக்கக்கூடிய போலீசால கூட தேசபந்து தென்னகோன் எங்க இருந்தாரு கண்டுபிடிக்க முடியல. ஆனா இவர் ரெட் பெட்ஸும் அனுப்புவார், அது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கப்படல. அதை சட்டத்தரணிகள் கொண்டு வருவாங்க, அப்பவும் கண்டுபிடிக்கப்படல, சட்டத்தரணிகளும் சொல்ற சொல்லவும் இல்லை. அது மட்டும் இல்லாம பிடியாணை பிறப்பித்தும், விளையாட்டா, நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தும் நீங்க இதை கேன்சல் பண்ணுங்க, அப்பதான் நான் வெளியில வருவேன் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு விஷயம் ஒரு மனு ஒன்று அனுப்புறாரு. சரி, அப்படி அனுப்பின சந்தர்ப்பத்திலையும் கோர்ட்ஸ் இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இவர் என்னது வெளியில வராம பூச்சாண்டி காட்டி கொண்டிருந்தாரா இல்லையா? அப்ப அவர் கோஸ்டா இல்லையா? கோஸ்ட் தான். அப்ப பூச்சாண்டி காட்டி கொண்டிருந்தாரு, போலீசால கூட கண்டுபிடிக்க முடியல, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ ஏன் நீங்க ஒளிஞ்சிருந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்காக வேண்டி இதுக்கு பதில் சொல்றாங்க. அவர் சார்பாக வாதிட்ட வக்கீல் பதில் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, இவர் போலீஸ் தளபதியாக இருக்கிறார், எனவே இவருக்கும் பாதாள உலக கோஷ்டிக்கும் சில சில பிரச்சனைகள் இருக்கும். அதாவது இவர் போலீஸ் தளபதியா இருந்த காரணத்தினால, இவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த காரணத்தினால இவர் ஒளிஞ்சிருந்தாரு, அதனாலதான் இவர் வரல அப்படின்ற விஷயத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. எனவே இந்த இடத்துல எனக்கு இருக்கிற ஒரு கேள்வி, சரி, அப்படி அந்த வாதத்தை எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு இதை விசாரிக்கிறதுக்காக நேற்று நீதிமன்றம் தீர்ப்பளிச்சு எப்படின்னு சொன்னா, இவரை ஜெயில கொண்டு போயிட்டு போடுங்க, விசேடமான ஒரு ரூம்ல கொண்டு போய் போடுங்க, பாதுகாப்போட கொண்டு போய் போடுங்க இன்றைக்கு வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு ரெண்டு மணிக்கு கோர்ட்ஸுக்கு அவர் வாரத்துக்கு ரெடியாக இருந்தார். எனவே இன்றைக்கு இப்ப ரெண்டு மணிக்கு அவர் போயிருப்பாரு. என்ன நடந்திருக்கும் அப்படின்ற விஷயத்தை நான் அடுத்த செய்திகளை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இப்போ இவர் ஒளிஞ்சிருந்தாரு, வெளியால வரல, ஏன்? உயிர் அச்சுறுத்தல் இருக்கிற காரணத்தினால. ஆனால் நேற்றைய தினம் கோர்ட்ஸுக்கு டை கோட்டெல்லாம் கட்டிக்கிட்டு வாகனத்துல எப்படி வந்தாரு? அந்த இடத்துல மட்டும் இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லையா? இருந்திருக்குமா இல்லையா? அப்ப இதை நேரத்தோடயே செய்ய வேண்டியதானே, ஏன் செய்யல? இந்த காலத்துக்குள்ள, இந்த ஒரு ஒளிஞ்சிருந்த காலத்துக்குள்ள பிளான் பண்ணி இவருக்கு இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை போட்டு இவரை இந்த மாதிரி வெளியே விடுவோம், பிணையில விடுவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி ஏதோ ஒரு பிளானுக்காக வேண்டி செய்திருக்காங்களோ யாருக்கு தெரியும். இதுல அரசியல் நோக்கங்கள் இருக்குதோ இல்லையோ யாருக்கு தெரியும். நிறைய அரசியல்வாதிகளுக்காகவும் ஆரம்ப வேலை செய் ஆரம்பத்துல வேலை செய்ததாகவும் பல குற்றச்சாட்டுகளும் அவர் மீது இருக்குது. இருக்கா இல்லையா? இருக்குது. அப்ப அதுக்காகத்தான் இருந்துச்சா, இல்ல இவரை இப்ப பாதுகாத்து வச்சிருந்தது ஒரு முன்னாள் அரசியல்வாதிகள் வீட்லயா, இல்ல தற்போது செயற்பாடுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய வீட்டிலையா அப்படின்றது தெரியல. மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்போ இவர் செய்த குற்றங்களுக்கு தகுந்த தண்டனை இலங்கை சட்டத்துறை கொடுக்குமா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கு அப்படின்றத கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.